வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் இருநூற்று இரண்டு, திங்கட்கிழமை, மே ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். கோத்தகிரியில் நடைபெற்ற வீட்டுத் தோட்டம் காய்கறி கண்காட்சியில் முதல் பரிசு மற்றும் ரோலிங் கோப்பையும் வென்ற செம்மை இல்லம் பொறுப்பாளர் திருமதி கீதா குணாலன் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. லட்சிய ஆசிரியர்கள் முகாமின் இரண்டாவது நிறைவு நாள். லட்சிய ஆசிரியர்கள் புதிய நம்பிக்கையுடன் பிரியா விடை பெற்றனர். வைய தலைமைக்குள் லட்சிய ஆசிரியர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாமின் இரண்டாவது நாள் காலை ஆறு மணிக்கு ஆசிரியை அமுதப்பிரியா அவர்கள் யோகா பயிற்சியளித்தார். அடுத்து தேநீர். காலை ஒன்பது மணிக்கு இரண்டு குழுக்களாக லட்சிய சமுதாயத்தில் ஆசிரியர்களின் பொறுப்பு என்ற தலைப்பில் அருவி நறுவி நடைபெற்றது. ஒரு குழுவிற்கு ஆசிரியை மல்லிகா தொகுத்தளித்தார். சென்னை டீம் கிரீன் மோகன் தலைமை வகித்தார். லட்சிய ஆசிரியர்கள் தஸ்லின் பானு மற்றும் அரியலூர் முத்துகிருஷ்ணன் ஆகியோருக்கு வழிகாட்டி பரிசு அளிக்கப்பட்டது. மற்றொரு அறிவின் அருவி குழுவை லட்சிய ஆசிரியை அமுதப்பிரியா தொகுத்தளிக்க கண்தானம் உடல் தானத்துறை பொறுப்பாளர் செல்வி ஜெயலட்சுமி தலைமை வகித்தார். வழிகாட்டியாக போட்டித் தேர்வு பயிற்றுனர் மற்றும் ஆசிரியை திருமதி பிரேமலதா பரிசு பெற்றார். எட்டு எட்டு என இரு குழுக்களிலும் பதினாறு பேச்சாளர்கள் தமது பேச்சாற்றலை வெளிப்படுத்தினர்.
ஆசிரியர் என்ற பொறுப்பு தாண்டி, அவர்கள் கடமை தாண்டி, அந்த குழந்தைக்கு ஆறாம் அறிவான பகுத்தறிவை ஊட்டுவதற்காக தான் பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். அந்த பகுத்தறிவு தரக்கூடிய இடத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இந்த சமுதாயத்திற்கு நம்ம இருக்கோம்.
அடுத்ததாக முன்னாள் மாணிக்க மாணவர்கள் இப்போது கல்லூரி படிக்கும் கலாம் ஜோதி மாணவர்களாக சிறந்த தலைமை பண்புடன் திகழ்வதை மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் அறிமுகப்படுத்தினார்.
அப்புறமா அவங்களுடைய இலக்கே வந்து ரொம்ப பிரம்மாண்டமானதா அவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது அவங்களுடைய மன உளைச்சலும் நம்ம நாட்டுக்கு இருக்கக்கூடிய இழப்புகளும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் புரியுது. அப்போ அவங்களால திரும்ப வர முடியாது. ஆனா அதெல்லாம் இவங்ககிட்ட சொன்னதே இல்லை. ஒவ்வொரு நாளுமே மிக சிறப்பான தருணங்களை இவங்க கடந்து வந்திருக்காங்க. நாட்டுக்கு பொறுப்பெடுக்கணும்னு வந்திருக்காங்க.
அதே போன்று எப்படிப்பட்ட மாணவர்களை லட்சிய ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும் என்பதை லட்சிய ஆசிரியர்களுக்கு உணர்த்தும் வகையில் திரு கௌதம் அறிமுகம் செய்து வைத்தார்.
இவங்க யாரையும் பயனாளி ஆக்குறது இல்லை. எந்த அளவுக்கு பங்காளர் ஆக்க முடியுமோ, எந்த அளவுக்கு எல்லாரோட சேர்ந்து செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு மக்களை தயார் பண்ண முடியுமோன்றதுதான் இலக்கு.
அதனைத் தொடர்ந்து இருபத்து ஐந்து வருட காலம் நல்லோர் வட்டம் என்ற தலைப்பில் திரு பாலு ஐயா உரையாற்றினார்.
அதே மாதிரி ஒரு பள்ளியை பற்றின கற்பனை நமக்கு ஏதோ பள்ளி சுவர் இருக்கு, கட்டிடம் இருக்கு, மாணவர் வந்து போனால் போதும் அப்படின்னு இல்லாமல் அதில் ஐந்து விஷயங்கள் இப்படி இருந்தால் அது கல்வி மா கல் பள்ளிகள் வந்து கல்வி கோயிலாக இருக்கணும் அப்படின்னு இலக்கணம் வகுத்து வச்சுருக்கோம். ஒரு மாணவன் எப்படி இருக்கணும்ட்டு இலக்கணம் வகுத்து வச்சுட்டு இருக்கோம். இப்படி இந்த நூறு துறைகள்லையும் கூட நாம் வந்து மிக ஆழமாக கற்பனை பண்ணி அதை இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக எப்படி இருக்கணும் அப்படின்றது வடிவமைச்சு வச்சுருக்கோம். இந்த நூறு விஷயங்களையும் நம்ம வடிவ அதெல்லாம் சேர்த்து பார்த்தோம் சொன்னால் அதெல்லாம் சாம்பிள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் ஒருங்கிணைந்து பார்த்து சொன்னால் அப்போ இந்த நாடு எப்படி இருக்கும், அதுதான் நம்ம விரும்பக்கூடிய ஒரு நாடு. அப்படிப்பட்ட நாட்டை உருவாக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு சாம்பிள் ப்ளூ பிரிண்ட் ஒன்று வேணும் இல்லைங்களா? அதுதான் அந்த ப்ளூ பிரிண்ட் தான், அந்த ஒரு சின்ன பிளானிங் தான் அந்த லட்சிய சமுதாயம் அப்படின்றது. இந்த லட்சிய சமுதாயம் அதில் ஆசிரியர் எப்படி இருக்கணும், மாணவர்கள் எப்படி இருக்கணும், கிராமம் எப்படி இருக்கணும், மருத்துவமனை எப்படி இருக்கணும், சுகாதாரம் எப்படி இருக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி விவசாயம் பண்ணணும், இப்படி என்னெல்லாம் சமுதாயத்தில் தேவை இருக்கோ அத்தனை விஷயத்தையும் யோசித்து யோசித்து அதை நூறாக கொண்டு வந்து நம்ம எதை எதை எதிர்பார்த்தாலும் நம்முடைய சமுதாயத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு எதிர்பார்க்குறோமோ அது அத்தனையுமே இந்த நூறு விஷயத்தில் கொண்டு வரும்.
மதிய உணவு இடைவெளிக்கு பிறகு ஒற்றுமை, இணக்கம், மன ஒருமைப்பாடு, வேகம், விவேகம் இவை அனைத்தையும் ஒரு தனி மனிதனுக்கு இயக்கக்கூடிய சுவாரஸ்யமான பீம்பால் விளையாட்டு. அதனைத் தொடர்ந்து மண்டல வாரியாக சந்தித்து நமது மாவட்டங்களில் செயல்படுவதற்கு உதவியாக பல்வேறு செயல் திட்டங்கள் விளக்கப்பட்டது. இந்திய அரசின் முன்னாள் ஊரக வளர்ச்சித்துறை தலைமைச் செயலாளர் திரு மீனாட்சி சுந்தரம் ஐஏஎஸ் அவர்களின் ஆசிரியர்களுடனான கலந்துரையாடல்.
என்னுடைய பேர் அமுதப்பிரியா, காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து வரேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க பணிபுரியிற காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய அப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அதிகமா இருந்திருக்கும் இல்லையா, பிரைவேட் ஸ்கூல்ஸ் கம்மியா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பிரைவேட் ஸ்கூல்ஸ் ஈக்குவலா அதிகமாயிடுச்சு, கவர்மெண்ட்ஸ்ல வந்து கம்மியாயிடுச்சு, பசங்களுடைய அந்த எஜுகேஷன் சேர்க்கை வந்து கம்மியா இருக்கு. நம்ம ஏன் வந்து மொத்தமா வெளிநாடுகள் இருக்க மாதிரி government schools full and full government மட்டும் தான் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னு ஏன் இல்லை? அது இதுக்கு முன்னாடி நீங்க ஒர்க் பண்ணும்போது இதை இதை பத்தி ஏதாச்சும் கவர்மெண்ட்ல நடந்திருக்கா, பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்திருக்கா, ஏதாவது முன்னேற்றம்?
நீங்க நினைக்கிறீங்க?
மொத்தமாவே கவர்மெண்ட் செக்டரா மாத்த முடியாத, பிரைவேட் செக்டரா இல்ல இல்லாம ஆமா, ஸ்கூல்ஸ் எஜுகேஷனை வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு ஏதாவது நடந்திருக்கா முன்னே ஏற்பாடுகள்?
அதாவது பிரைவேட் செக்டரே இல்லாமல். இல்லை, இதில் ரெண்டு மாதிரி ஒப்பீனியன் இருக்கு. சில பேர் சொல்றாங்க கவர்மெண்ட்டுக்கு தேவையில்லை, நாங்கள் ப்ரைவேட்டே பண்ணிக்குவோம் அப்படின்னு. சி, நம்ம நாட்டில் ரெண்டும் தேவையாக இருக்குது. எல்லாத்தையுமே சர்க்கார் கவர்மெண்டால பண்ண முடியாது. ஏன்னா அது ரெண்டாவது ரெண்டு பேருக்குமே காம்படிஷன் இருக்கிறது நல்லது. எனக்கு தெரிய எந்த கவர்மெண்ட்லேயும் பூரா கவ ஸ்கூல்ஸ் ப்ரைவேட் ஸ்கூல்ஸையும் கவர்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படியோ அல்லது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸையும் ப்ரைவேட்டை கொடுக்கணும்னோ ரெண்டுக்குமே யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா அப்போ தான் ஒரு காம்படிஷன் இருக்கும். ரொம்ப நாளைக்கு முந்தி இந்த டிரான்ஸ்போர்ட் செக்டரில் கவர்மெண்ட் வண்டிகள் மொத்தம் தான் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ இருக்கிற எஃபிஷியன்சியை காட்டிலும் ப்ரைவேட்டில் கொடுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி காம்படிஷன் நடக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏர்லைன்ஸில் பார்க்கலாம். ஒரு காலத்தில் இந்தியன் ஏர்லைன்ஸ் மொத்தம் தான் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ யார் யாரோ வந்துட்டாங்க, எல்லாரும் டைம் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு எஃபிஷியன்சி வேணும்னா கண்டிப்பாக காம்படிஷன் வேணும். எனக்கு மாத்திரமே பூரா பவர்ஸை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உருப்படாது. நம்ம ரெண்டு பேருமே சரி. ரெண்டாவது பணம், நம்முடைய சைஸ் ரொம்ப பெருசு. நம்ம கண்ட்ரியில் ஒரு சின்ன தேசமாக இருந்துச்சுன்னா பண்ணிடலாம். இவ்வளவு பெரிய கண்ட்ரிலையும் எஜுகேஷன் பூராத்தையுமோ அல்லது ஹெல்த் பூராத்தையும் அடுத்தது அதுலேயும் வரும் ஹாஸ்பிட்டல் பூராத்தையும் ஏன் கவர்மெண்ட் நடத்தப்படாதுன்னு அது நடத்துறதுக்கு பிரச்சனை அதான். இவ்வளவு பெரிய நாட்டில் எல்லாத்தையும் கவர்மெண்ட்டே பண்ணுங்கிறது எங்கேருந்து அது பணம் வரும்? உங்கள்கிட்ட இருந்து தான் எடுக்கணும். அப்போ என்ன ஆகும்? உங்களோட டேக்ஸ் ஜாஸ்தி ஆகும். நீங்கள் சொல்ல ஆரம்பிப்பீங்க எக்கச்சக்கமாக டேக்ஸ் பண்ணுறாங்கன்னு. ஸோ அதனால் ஒரு சம் காம்பினேஷன் பண்ண வேண்டியிருக்கு. இது சேஞ்ச் ஆகும்னு எனக்கு தோணலை. சில சமயத்தில் ப்ரைவேட் செக்டர் ஜாஸ்தி வரும், அவங்க ஒழுங்காக கொடுக்கலன்னு சொன்னாக்க கவர்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் வரும். ரெண்டும் நடக்கும்.
பேராசிரியர் பழனித்துரை அவர்களின் சிறப்புரைக்கு பிறகு பல்வேறு மாவட்டங்களுக்கு தாமாக முன்வந்து லட்சிய ஆசிரியர் துறைக்கு பொறுப்பேற்றது முகாமிற்கு முத்தாய்ப்பாக அமைந்தது எனலாம்.
ஆ, திருவாரூர் மாவட்டம். வேற எந்த மாவட்டத்தில் பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும்?
ராஜகோபால் தருமபுரி,
தருமபுரி ராஜகோபால், திருச்சி மாவட்டம் விஜயராணி.
விஜயராணி.
அமர் சேவா சங்கத்தின் காணொலி அனைவரையும் நெகிழ செய்தது. பாரதியின் வந்தே மாதர கீதத்துடன் முகாம் சிறப்பாக நிறைவுற்றது. துபாயில் பணிபுரியும் விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு வெங்கடேஸ்வரன் அனைவருக்கும் அளித்த திருநெல்வேலி அல்வா பாக்கெட்டுடன் அனைவரும் குழு புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு பிரியா விடை பெற்றனர். அதே நேரத்தில் அடுத்து ஐந்து ஆறு ஏழு மூன்று நாள் மாணிக்க மாணவர்கள் முகாமிற்காக தமிழகம் நெடுகிலும் இருந்து மாணிக்க மாணவர்கள் இரவு வந்து சேர்ந்ததாக முகாம் பொறுப்பாளர் லட்சிய ஆசிரியர்கள் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா தெரிவித்தார்.
அமர் சேவா சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் லட்சிய ஆசிரியர்கள் முகாமை பார்வையிட்டு வாழ்த்துரை. மே மூன்று நான்கு தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி அமரசேவா சங்க உலகத்தரம் வாய்ந்த கூட்ட அரங்கில் நடைபெற்று கொண்டிருந்த லட்சிய ஆசிரியர்கள் நிகழ்விற்கு அமர் சேவா சங்கத்தின் நிறுவன தலைவர் உயர்திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் வருகை தந்து முகாமினை கவனித்த பிறகு ஆசிரியர்களை வாழ்த்தி பேசும்போது நல்லூர் வட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து மிகவும் வியந்து பாராட்டினார். அதேபோன்று அமர் சேவா சங்கம் குடிசையில் தொடங்கியது முதல் இன்று வரை எப்படி வளர்ந்து வந்தது என்றும் நிர்வாகம் மிக சிறப்பாக எப்படி நடைபெற்று வருகிறது என்றும் விளக்கினார். இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான நிர்வாகம் உருவாகியது பற்றியும் பகிர்ந்து கொண்டார். குறிப்பாக இந்த நிறுவனத்தின் மற்றொரு தலைவர் திரு சங்கரராமன் அவர்களை பற்றி வெகுவாக பாராட்டினார். மேலும் திரு ராமகிருஷ்ணன் ஐயா நம்பிக்கை செய்திகள் தினசரி தொடர்ந்து பார்த்து வருவதாகவும் மிக சிறப்பாக இருப்பதாகவும் குறிப்பிட்டது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஆசிரியர்கள் பலரும் ஐயாவுடன் குழு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர் என்று திரு கௌதம் தெரிவித்தார். ஆயக்குடி அமர் சேவா சங்க வளாகத்தில் நெல்லை மண்டல சந்திப்பு. லட்சிய ஆசிரியர் முகாம் நடைபெற்ற அமர் சேவா சங்க வளாகத்தில் மே நான்கு ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு நெல்லை மண்டல பொறுப்பாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் நல்லூர் வட்டத்தின் நெல்லை மண்டல பொறுப்பாளர் நெல்லை திரு வெங்கட், நல்லூர் வட்டம் பாலு, மேலும் நெல்லை மண்டலத்திலிருந்து என்எல்சி முன்னாள் ஜெனரல் மேனேஜர் சோமசுந்தரம் ஐயா, அவரது மனைவி ராஜலட்சுமி அம்மா, காயாரோகணம் முருகேசன், திரு லூர்து, ஆசிரியர் பாலச்சந்தர், தங்கதுரை, அரசி, அகரம், சுபகலா, சதீஷ்குமார், சந்திரதோஷ், அபிநயா, சூடாமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். உருவாகி வரும் லட்சிய சமுதாயம் பற்றி நல்லூர் வட்டம் திரு பாலு, திரு அன்பு ஐயா விளக்கம் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து நெல்லை மண்டலத்தில் பொறுப்பேற்று செயல்பட பலர் உறுதியேற்றனர் என்று நெல்லை வெங்கட் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.